Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சாஃப்டான ediyappam சில டிப்ஸுகளோட எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீட்டில் ediyappam செய்கிறவங்களுக்கு ஒரு 3 மிஸ்டேக் வரும். ediyappam mavu சரியாக பிசையாமல் எடுத்தோன்னா மாவு பிழியும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரெண்டாவது மிஸ்டேக் என்னென்னா, ediyappam நல்லா வெந்த பிறகு தூள் தூளாக உடஞ்சி விழுற மாதிரி இருக்கும். மூணாவது மிஸ்டேக், ediyappam சாப்பிடும்போது அப்படியே அரிசி மாவு சாப்பிட்ற போல் இருக்கும். இந்த 3 மிஸ்டேக்கும் இல்லாமல் ஒரு சாஃப்டான டேஸ்டான ediyappam பர்ஃபெக்டாக எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த ediyappam ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பேனை சூடு பண்ணியிருக்கேன். பேன் சூடானதும் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். நான் கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். கடையில் வாங்கின பச்சரிசி மாவு வந்தால் லேசாக ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இந்த ஜலிச்சு எடுத்த பச்சரிசி மாவை பேன் நல்லா சூடானதும் ஸ்டவ்வை கொஞ்சம் மிதமான தீயில் வச்சுக்கோங்க. இது ஒரு 5 நிமிஷம் கை விடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. இது நல்லா வறுத்து எடுத்த பிறகு மாவு எடுத்து கையில் தொட்டு பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்கணும். இந்த பதத்துக்கு வந்த உடனேவே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ண உடனேவே இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதே பேனில் ஸ்டவ் ஆன் பண்ணி 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு கப் பச்சரிசி மாவுக்கு 1.5 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி மெஷரிங் கப்பில் அளந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு டம்ளர் அல்லது கப்பில் கூட அளந்து எடுத்துக்கோங்க. அடுத்து அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா இந்த அளவுக்கு பபுள்ஸ் வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொதித்து வந்த உடனேவே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நாம் எடுத்து வச்சுருக்க மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரே டைமில் தயவுசெய்து தண்ணி சேர்த்துறாதீங்க. ஒவ்வொரு மாவு ஒவ்வொரு பதத்தில் தண்ணி இழுக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. மறுபடிக்கும் நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு இதை மறுபடிக்கும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கடைசியாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு தண்ணி தேவைப்பட்டால் மட்டும் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அந்த தண்ணியை சேர்க்க வேண்டாம். இப்போது கடைசியாக கொஞ்சமாக ஒரு 1/4 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்க்காம அப்படியே வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணியை நான் அப்படியே நிறுத்தி வச்சுருக்கேன். தண்ணி எதுவும் சேர்க்கலை. இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இது நல்லா பிசைஞ்சு விட்ட பிறகு பார்த்திங்கன்னா லேசாக ஈரப்பதமாக இருக்கணும் மாவு. ரொம்ப முறுக்கு மாவு பதத்துக்கும் பிசைஞ்சு எடுக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. மாவை தொட்டு கையில் எடுத்து பார்த்திங்கன்னா லேசாக மாவு ஒட்டுற பதத்துக்கு வரணும். சப்போஸ் மாவு ரொம்ப தண்ணியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா மறுபடிக்கும் பச்சரிசி மாவை லேசாக வறுத்துட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் சேர்த்து இதை நல்லா இந்த பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. லேசாக ஈரப்பதமாக இருக்கணும், ரொம்பவும் ட்ரையாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. கையில் எடுத்திங்கன்னா இந்த அளவுக்கு லேசாக உருண்டை பிடிக்க வரணும். உருண்டை பிடிக்கும்போது கையில் ஒட்டக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும், கரெக்டாக இருக்கும் மாவு. பாருங்கள், லேசாக உருண்டை பிடிக்கும்போது கையில் ஒட்டாத மாதிரி இருக்கணும். இப்போ இதை மூடி போட்டு ஓரமாக வச்சுடுங்க. நான் ஒரு இட்லி பிளேட்டில் வாழை இலை எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி வாழை இலையில் ediyappam சுடும்போது ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே நேரத்தில் ஒட்டாத மாதிரி இருக்கும்.
இப்போது ediyappam அச்சில் இது போல் மாவை நிரப்பிட்டு மீதி இருக்க மாவை எடுத்துடலாம். மீதி இருக்க மாவை எடுத்துகிட்டு இப்போது அச்சை இது போல் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ediyappam நான் பிழிஞ்சு காமிக்கிறேன். எவ்வளோ சாஃப்டாக வருதுன்னு பாருங்கள். ஈஸியாக எப்போவுமே ediyappam வச்சு பிழியும் போது நேராக வச்சு பிழிங்க. அப்போ தான் நல்லா இடைவெளி விட்டு ediyappam வரும். அதே நேரத்தில் மேலே ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் திக்காக இல்லாத போல் வரும். பாருங்கள், இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு சாஃப்டாக பூ மாதிரி வருதுன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு சாஃப்டாக வரணும். அப்போ தான் மாவு சாஃப்டாக இருக்கும் நல்லா வெந்து வந்த பிறகு. இப்போது இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ நம்ம ஊற்றிருக்க இடியாப்பத்தை இதுக்கு மேலே வச்சுட்டு நல்லா டைட்டாக மூடி போட்டு மூடி விட்டு 10 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. நல்லா டைட்டாக மூடி போட்டு மூடிக்கோங்க. இப்போது ரெண்டாவது ediyappam நான் பிழிஞ்சு காமிக்கிறேன். இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் ஆயிருக்கு. நம்ம ஊற்றி வச்சுருக்க ediyappam நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ediyappam கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாத பதத்துக்கு வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு ஒட்டாத பதத்துக்கு வந்திருக்கணும். இப்போ இதை வெளியே எடுத்துகிட்டு பார்க்கலாம். ediyappam எந்த அளவுக்கு பூ மாதிரி வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் கூட இலையில ஒட்டி வராது. அதே நேரத்தில் உதிரி உதிரியாகவும் வராது. பாருங்கள், சாஃப்டான பூ மாதிரி ediyappam ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன டிப்ஸுகளோட நீங்கள் இடியாப்ப மாவும் பிசைஞ்சு இப்போ இதே மாதிரியே பிழிஞ்சு பாருங்கள். இப்போ நான் இதை எடுத்து வெளியே காமிக்கிறேன். கொஞ்சம் கூட உதிராத அளவுக்கு இருக்கும். கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு கொஞ்சம் கூட உதிரக்கூடாது. சாப்பிடும்போது அதே மாதிரி அரிசி மாவு தெரியாத மாதிரி இருக்கணும். நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ இது வந்து தேங்காய் பாலோட இல்லை இந்த ஏதாவது கிரேவியோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே சுவையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் அடுத்த இடியாப்பமும் வேக வச்சு எடுத்திருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.